அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தேவன் அன்பானவர் யாருக்கு அன்பானவர் பார்த்தீங்கன்னா, தேவன் அன்பானவர் யாருக்கு? இப்போ யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் பாருங்க, வாசிக்கிறேன். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இல்லாதபடிக்கு நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன். மீண்டும் வாசிக்கிறேன். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா, யாருக்கு அவரை விசுவாசிக்கிறவர்கள் எவனும் அவனின் இருள் இல்லாதபடிக்கு, அவன் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன். ஆனால் அவர் வந்தது உலகத்திற்கு ஒளியாகவே தான் இப்பொழுதும் இருக்கிறார், ஒளியாக தான் வந்தார். ஆனால் அவர்கள் விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரம் அவன் பாவத்தில் விழாதபடிக்கு, பாவம் அவனை சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு அவர் வெளிச்சமாக இருந்து அந்த வெளிச்சத்தில் அவனை நடத்துகிறார். இப்போ நம்ம சில காரியங்களை சொல்லுவோம். தேவன் அன்பானவர். யாருக்கு அன்பானவர்? சமாதானத்தை தருவார். யாருக்கு சமாதானத்தை தருவார்? இன்னும் ஒரு வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன்னார். யாரை சொன்னார்? யாரிடத்தில் சொன்னார்? யாருக்கு சொன்னார்? யோசுவாவுக்கு சொன்னார். ஏன்? யோசுவா எப்படிப்பட்டவன் என்று, அவன் எந்த அளவுக்கு தேவன் மேல் வைராக்கிய விசுவாசம் வைத்தவன் என்று, அவன் சூரியனையும் சந்திரனையும் அசையாதபடி நிற்க செய்யும் அளவிற்கு அவன் தேவன் மேல் வைத்திருந்த அவனோட விசுவாசம். அதனால் தேவன் அன்பானவர் தான். யாருக்கென்றால் அவருடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவர்களுக்கு. அதனால் நாம் விசுவாசத்தில் குறைவுபட்டு கொண்டு என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னா, அவர் யாருக்காக யாவையும் செய்து முடிப்பார்னா, வார்த்தையில் தன்னுடைய குமாரனை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையாக கிறிஸ்துவை மீதையே விசுவாசம் என்னும் நம்பிக்கை வைத்திருந்தால் அவர் யாவையும் செய்து முடிப்பார். சரி, இந்த காரியத்திற்காக பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்தும் சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.